அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பற்றி பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக தேர்ந்தெடுத்த சிறுகதை வந்து கருமாதி, எழுதியவர் சிவனு மனோஹரன். நான் இணையதளத்தில் இதை படித்தேன். இந்த கதையை படித்து முடிக்கும்போது இது கண்டிப்பாக பேசப்பட வேண்டிய ஒரு கதையாக இருந்தது இந்த கரு. அதனால தான் இதை தேர்ந்தெடுத்தேன். இந்த கதையின் நாயகன் ஒரு எழுத்தாளர் போல் அவர் உட்காந்துருக்கிறாரு. வெறும் தாள்களை வச்சுக்கிட்டு பேனா எடுத்துக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று ஒரு படைப்பை எழுதுவோம் அப்படின்னு ஒரு நோக்கத்தோடு உட்காந்துருக்கிறாரு. ஒரு குரல் கேட்குது வெளியே, ஐயா சாமி பசிக்குது, ரெண்டு நாளாக சாப்பிடல, ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு சொ ஒரு குரல் கேட்குது. இவருக்கு அந்த இதில் உட்காந்துருந்தவருக்கு எங்கேயோ கேட்ட குரலாக இருக்கே, நமக்கு ரொம்ப தெரிஞ்ச குரலாக இருக்கேன்னு எந்திரிச்சு வெளில போய் பார்த்தா ஒரு பாட்டி நிற்கிறாங்க. பார்த்ததும் இவர் மரகதம் பாட்டி நீங்களா அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு. வாங்க வாங்க அப்படின்னதும் நீங்கள் அந்த பாட்டிக்கு தெரியல, யாருங்க நீ யாருப்பா அப்படின்னு கேட்குது. உங்கள் தோட்டத்தில் உங்கள் தோட்டத்து கண்டாக்கு மகன் நான், ஞாபகம் இல்லையா அப்படின்னது. அப்பா எனக்கு கண்ணு தெரியாமல் போச்சு, அவ்வளோவா பார்வை சரியில்லை, அவனாப்பா நீ அப்படின்னு பேசுகிறாங்க அந்த பாட்டி. அப்போ உள்ளே கூட்டு வந்துடுறாரு. நான் இதை படிக்கும்போது தோட்டத்துக்கு கண்டாக்கு அப்படின்னா இது ஒரு ஒருவேளை அந்த பாட்டி தான் ஓனர் போல முதலாளியாக இருந்திருக்கும், அவங்ககிட்ட இவங்க வேலை பார்த்தாங்கன்னு நினச்சேன். பின்னாடி படிக்கும்போது இது ஒரு பதவி போல் தெரியுது. அப்போ அந்த பாட்டியை உள்ளே கூட்டு வர்றாரு. உள்ளே கூட்டு வர்றமே தன் மனைவிக்கு சத்தம் போடுறாரு, பிரியா வேமா வா, நான் அடிக்கடி சொல்லுவேன்ல மரகதம் பாட்டின்னு, அவங்க வந்திருக்கிறாங்க, சாப்பாடு எடுத்து வை அப்படின்னதும் அந்த பாட்டிக்கு சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட வைக்கிறப்போ அவருக்கு பல பழைய நினைவுகள் பின்னாடி போகுது. இப்போ தான் இந்த கண்டாக்குன்றது ஒரு பதவி போல் தெரியுது எனக்கு. அவங்க பாட்டி வேலை பார்த்த இடத்துல இவங்க அப்பா இருந்திருக்கிறாரு. அப்போ எனக்கும் அந்த பாட்டிக்குமான உறவு என் என் வயதை ஒத்தது அப்படிங்கிறாரு. என் அம்மாவோட இருந்த நினைவுகளோட பாட்டியோட இருந்த நினைவுகள் அதிகம். அந்த பாட்டி தான் இவரை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க சின்ன பையனாக இருக்கும்போது. அப்போது எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிறது இந்த பாட்டியாக இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க அப்பாவுக்கு வேலை மாற்றம் ஏற்படும் போது அந்த பாட்டிகிட்ட அவர் கேட்டிருக்காரு, பாட்டி நீ என் கூடவே வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த பாட்டி சொல்லியிருக்கு, இல்லைப்பா எனக்கும் பிள்ளைங்களாம் இருக்காங்களே, நீ படித்து பெரிய ஆளாகி இதே மாதிரி தோட்டத்துக்கு கண்டாக்காவா அப்போ பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் இவருக்கு ஞாபகம் வருது. பாட்டி சாப்பிட்றாங்க. இதுக்கிடையில் மனைவி உள்ளே கூப்பிட்றாங்க, என்னங்க இது ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது, நீங்கள் எதுக்கு அந்த பாட்டி இங்கே உட்கார வச்சுருக்கிறீங்க, அனுப்பி விட்ருங்க அப்படிங்கிறாங்க. இவருக்கு அம்மா கோபம் வருது. இவருடைய மனசுக்குள்ளே எவ்வளோ போராட்டம், இப்படி ஒரு நம்மளை நல்லா பார்த்துக்கிட்ட பாட்டியை, நம்ம பார்க்கணுன்னு விரும்பின பாட்டி, கூடவே வச்சுக்கணும்னு நினச்ச பாட்டியை இன்றைக்கி தான் சந்திச்சுக்கணும், அதுவும் இப்படி ஒரு நிலைமையில பிச்சைக்காரியாக இப்போ போய் மனைவி இப்படி சொல்கிறாளேன்ட்டு இருமான்னு அடக்கிக்கிட்டு பேசாமல் இருக்கிறாரு. அப்போ பாட்டிகிட்ட சொல்கிறார், பாட்டி நீங்கள் மறுநாள் காலையில், பாட்டி நீங்கள் ஏன் போகிறீங்க, இங்கேயே என் கூட இருந்துருங்க, நான் பார்த்துக்கிறேன்னு. இல்லைப்பா இந்த வயசுலேயும் அலையிற இந்த பாழா போன வயிறு இப்போ தான் திங்கிறதுக்கு ஏதாவது கேட்குது, அதனால் பசினால் வெளியில் வந்து வந்துடுறேன் இப்படி இந்த பொழப்புக்கு. ஆனாலும் எனக்கும் பேரம்பேத்தியில் பார்க்கணும்ல, அப்பப்போ நான் போய் அவங்கள பார்த்தா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், என்னால் தங்கலாம் முடியாதுப்பா இங்கே அப்படின்ட்டு பாட்டி போயிடுறாங்க. பாட்டி அந்த பக்கம் போனதுமே மனைவி வந்து வீட்டில் தீட்டு கழிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுறாங்க. இம்புட்டு நாள் அந்த ப ரெண்டு நாள் அந்த பாட்டி இங்கே இருந்துருச்சேன்னு. இதில் மனம் வெதும்பிய அந்த எழுத்தாளர் கதையின் நாயகன் வேகமாக கிளம்பி நூலகத்துக்கு போயிடுறார். இது ரொம்ப அருமையான ஒரு சமூக இயல்பை சொல்லுகிற ஒரு காட்சியாக நான் பார்க்குறேன். என்ன முற்போக்கு என்ன விஷயங்கள் பேசினாலும் தன் இணையர் வந்து அந்த இதுக்கு ஈடு கொடுக்குறவங்களா இல்லாதப்போ வேறு வழி இல்லாமல் சகித்து கொண்டு போவதையும் இந்த இடத்துல காட்சிப்படுத்துகிறாங்க. நம்ம மாதிரியே நம்ம இணையரும் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது இல்லையா, அதையும் இந்த இடத்துல காட்சிப்படுத்துகிறாங்க. ஒரு அருமையான காட்சி இந்த இடத்துல இது. அப்போ நூலகம் போயிடுறாரு. காலங்கள் ஓடுகின்றன. அப்புறமா ஒரு நாள் வந்து வீட்டில் இருக்கும்போது ஒரு சாயங்காலம் வேலையை முடித்து வரும்போது மக வந்து அப்பா உங்களுக்கு ஒரு போஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை எடுத்து பார்க்குறாரு. உத்தரகிரியை பத்திரிகை. மரகதம் பாட்டி இறந்து விட்டார், அவருக்கான கருமாதி இத்தனாம் தேதி வச்சுருக்குறோம் வாங்க அப்படின்னு போட்டிருக்கு. இவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறது. இருந்தாலும் பாட்டி நினைவில் அன்னைக்கு போகிறார் அவங்க வீட்டுக்கு. போகும்போது அவங்க வீட்டில் அவர் மா பாட்டியோட மகன் பழனி, ஐயா துறை வந்துட்டீங்களா, வாங்க, படையல் வச்சுருக்குறோம், நீங்கள் எடுத்து பாட்டிக்கு படைங்க அப்படின்னதும் உங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னதும் இவர் வந்து உள்ளே போய் ஏதாச்சும் ஒரு உணவை எடுத்து வைக்கணும் படையலுக்குன்னு எடுத்து வைக்கிறாரு. அவங்க எல்லாம் சொல்கிறாங்க, அவருக்கு எல்லாம் தெரியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ வெளியில் வர்றாரு. வெளில வரும்போது அந்த பையன் சொல்கிறாரு, பழனி, எல்லாமே எங்கள் அம்மாவுக்கு இப்போ உயிரோடு இருக்கும்போது பிடிச்ச பண்டமாக தான் செஞ்சு வச்சுருக்குறோம் அதுக்கு படையலுக்கு, ஏன்னா அது எதுவும் அவுட்டம் பண்ணிடக்கூடாதுல்ல, நாளை பின்ன எங்களுக்கும் பிள்ளை குட்டிலாம் இருக்குது அப்படின்றாரு. அப்போ அந்த இடத்துல என்ன தெரியுதுன்னா, இவங்க பண்ணது வந்து இப்போ கூட ஒரு அன்புக்காக கிடையாது. அந்த பாட்டி இறந்த பிறகு படையல் ஒழுங்காக போடலைன்னா தன் பிள்ளை குட்டிகளுக்கு ஏதாவது செஞ்சிருமோ அப்படின்ற பயத்தில் அவங்க அதை செஞ்சுருக்கிறாங்க. இவருக்கு அப்பையும் கோபம் வருது. இது ரொம்ப இயல்பான இன்னொரு காட்சி. தனக்கு நிறைய இடங்கள்ல கோபம் வரும். இந்த சமூகத்தில் முற்போக்கும் சமூக நீதி மற்ற நிறைய விஷயங்களை பேசுகிற எல்லாருக்கும் நிறைய இடங்களில் கோபம் வரும். ஆனால் அது எல்லாத்தையுமே எல்லா இடத்துலையும் காட்டிடவும் முடியாது, அடக்கிக்கிட்டே வர்றாரு. இப்படி விட்டுட்டீங்களடா அம்மாவை ச ச ரோட்டில் பிச்சை எடுக்க விட்டுட்டு இப்போ படையல் போட்டது கூட இது இந்த காரணம் தான் அப்படின்னு தெரிஞ்சப்போ ரொம்ப வருத்தத்தோடு பின் நடந்து வீட்டுக்கு வர்றாரு வண்டிக்கு. அவர் வரும்போது அவருக்கு யோசிக்கிறார், ஒரு நல்ல படைப்புக்கான அவருக்கு தேவையான கதையும் களமும் கிடைத்து விட்டது, ஆனால் எழுதத்தான் மனசில் அப்படின்னு முடிச்சிடறாரு. இதை படித்து முடிக்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தெரிஞ்சவங்களை வச்சு பொருத்தி பார்த்து கொள்ள முடியும். நான் முன்பு ஃபேஸ்புக்கில் கூட ஒரு பதிவு எழுதியிருந்தேன்.
மீண்டவர் எவருமே இல்லை. போயிட்டாங்கன்னா போனது தான். அவங்க போன பிறகு அவங்க படத்துக்கு பூ போட்டு மாலை போட்டு விளக்கேற்றி அதை கும்பிட்றத விட அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு நல்லா சாப்பாடு போட்டு அவங்க முதுமையில் பேச்சு துணையாக இருந்தால் அதுவே சிறந்த செயலாக இருக்கும் அப்படின்னு முன்பு ஒரு பதிவு எழுதியிருந்தேன். அது எனக்கு நினைவுக்கு வந்தது. கருமாதி நம்ம சமூகத்தில் நடக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையை பேசுகிற ஒரு சிறுகதை. ஆனால் இது எழுதியது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு போல். இன்றைக்கி தான் எனக்கு இணையதளத்தில் கண்ணில் பட்டு நான் படித்தேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். மகிழ்ச்சி, மிக்க நன்றி.